தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு நிறுவனத்தின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புதிய கிடங்குகளை துவங்கி வைத்தார். சென்னை தலைமை செயலகத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு நிறுவனத்தின் சார்பில் பணி நியமன ஆணைகளை வழங்கி புதிய கிடங்குகளை தொடங்கி வைத்தார். டிஎன்பிஎஸ்சி மூலம் தெரிவு செய்யப்பட்ட 63 நபர்களுக்கும் டிஎன்சிஎஸ்ஸில் பணிக்காலத்தில் இயற்கை எய்திய பணியாளர்களின் 55 வாரிசுதாரர்களுக்கும் பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் வழங்கினார். மேலும் டிஎன்சிஎஸ்சி சார்பில் ரூபாய் 23.27 கோடி மதிப்பில் 5 வட்ட செயல்முறை கிடங்குகளையும், ரூபாய் 30.38 கோடி மதிப்பில் 3 நவீன நெல் சேமிப்பு வளாகங்கள், ரூபாய் 7.20 கோடி மதிப்பில் 2 நவீன கிடங்குகளையும் முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan, உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, தலைமை செயலாளர் நா. முருகானந்தம், டிஎன்சிஎஸ்சி தலைவர் ரங்கநாதன் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.